ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் ஜோதிடம் சார்ந்து பேச இருக்கிறார்.
ஜோதிட ஆண்டவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். காலையில் வந்து உட்காந்து மாலை ஆயிடுச்சு, பரவாயில்ல. ரொம்ப அருமையான அந்த காவேரி சங்கம் நடத்தின அந்த மேடை பேச்சு ரொம்ப சிறப்பாக இருந்தது. எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது, ரொம்ப அருமை. அதாவது நானும் ஒரு சில கருத்துக்கள் சொல்லலாம்னு இருக்கேன். நான் கும்பலக்கணம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம். இப்போ நடக்கிறது ராகு திசை செவ்வாய் புத்தி. அவர் ஐயா சொன்ன மாதிரி வைதிருதி நாமயோகத்துக்கு சூ விநாயகரை வணங்கிட்டு சூரிய வழிபாடு செய்கிறது, காளியம்மனை வணங்குறது, மானியம்மனை வணங்குறது, இதெல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த வழிபாடு நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கும் காலையில் வரும்போது இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு தான் வந்தேன். இது எப்படி இவ்வளோ கரெக்டாக சொன்னார் அப்படிங்கிறது தான் தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு கர்மா வந்து அதை கரெக்டாக கொடுக்குது. எனக்கு நான் சூரிய வழிபாடு நான் இயற்கையிலேயே பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப இருபது வருஷத்துக்கு மேலே. இது எதுக்கு நடக்குதுன்னு எனக்கும் தெரியல. இப்போ தான் கண்டுபிடிச்சேன் வைதிருதி நாமயோகத்துக்கு சூரிய வழிபாடு செய்யணும், அது சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னு. அதே மாதிரி ஆறாம் அதிபதி யாருக்கு சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்குதோ அவங்க நோய் ரீதியாக அபிராமி அம்மனையும் மகாலட்சுமியும் வணங்கணும்னு சொன்னாங்க. எனக்கு திண்டுக்கல்ல வந்து அபிராமி அம்மன் கோயில் இருக்குது. நான் ஒரு நோய்க்கு சிகிச்சை எடுக்கும்போது அபிராமி அம்மன் கோயிலில் போய் வணங்கிட்டு இந்த நோயை தீர்த்து வை தாயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிகிச்சை எடுத்தேன். ஆனால் அன்னைக்கு எனக்கு தெரியாது. இன்னைக்கு போன மீட்டிங்கில், இந்த சக்தி ஜோதிட மீட்டிங்கில் வந்து ஐயா அவர்கள் இந்த கருத்தை சொன்னாங்க. மிக கனகச்சிதமாக அமைஞ்சுக்கிச்சு. இந்த ஆறாம் அதிபதி சுக்கரஞ்சாரத்துல இருந்தால் அபிராமி அம்மனை வணங்கணுங்கிறதும், இன்னைக்கு வைதிருதி ஞாபகத்தில் பிறக்கிறவங்க சூரிய வழிபாடு செய்கிறதும், இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு அருமையான பாயிண்ட். இப்படி ஒரு பாயிண்டை எடுக்கணும். அதே மாதிரி ஒரு சாணத்துக்கு அஞ்சாம் இடத்துல கேது இருந்தால் அந்த அந்த இதுக்கு சாணம் அந்த கிரகம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா ஒருத்தர் சொன்னார். எனக்கு லக்கணத்துக்கு அஞ்சில் கேது இருக்கிறதுனால எனக்கு ஜாதகர் உங்களையே பாதிக்கும் அப்படின்னாரு. அது உண்மைதான், என்னையே பாதிக்குது. அது மாதிரி நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. சில சில கருத்துக்கள். அப்போ லக்கண சந்திரன் இருக்கிற இடம் அதான் உங்களுக்கு என்னமா இருக்கும் அப்படின்னு ஐயா சொன்னார். லக்கணத்துக்கு ப கும்ப லக்கணத்துக்கு பதினொன்றில் சந்திரன் தனுசுல இருக்கார். அப்போ லாப நோக்கம் அந்த மாதிரி உயர்ந்த எண்ணங்கள் அந்த மாதிரி தான் நான் போயிட்டுருக்கேன். அதனால் அது சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ரொம்ப நுணுக்கமாக இருக்குது இந்த ஜோதிட ஆய்வு, ரொம்ப நுணுக்கமாக இருக்குது. ஐயா அவர்கள் கோள்களை பற்றி விண்ணை பற்றி பேசினார்கள். அந்த அங்கே உட்காந்துருக்கிறவர் சொன்னார். ஆனால் நமக்கு புரியல. ஆனால் அவர் பேசுகிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, என்னன்னு தெரியல, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இவங்க நடுவில் உட்காந்துருக்கவங்க மெசபடோமியா, சித்திரை ஏன் ஒன்றா வருது, அதுக்கெல்லாம் காரணம் சூரியன் சந்திரன் மற்ற கோள்களை பற்றி இங்கே சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே இருக்க ஐயா அவர்கள் ஜோதிடர், ஒரு ஜோதிடர் சாதாரண எளிமையான ஜோதிடர் எல்லாத்துக்கும் கரெக்டாக சொல்கிறாரு. பத்தரை மணிக்கு ஒருத்தர் இறந்துருவாங்கன்னா இறந்துருவாங்க தான், அதில் மாற்றம் இல்லை, அது நடந்துச்சு, அது நான் கண் கூட பார்த்தேன்னு சொன்னாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஜோதிட அரங்க ஆய்வரங்கத்தில் தான் நான் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். தயவுசெய்து திண்டுக்கல்காரங்க இருந்தால் கோயில் திண்டுக்கல் ஜோதிட சங்கத்துக்கு போயிட்டு இருந்தேன். அதை பற்றி நான் குறை சொல்லலாம் விரும்பலை, அதெல்லாம் பரவாயில்ல தான், நல்லா எல்லா சங்கமும் நல்லா தான் இயங்குது. ஆனால் இந்த திருச்சியில் இந்த இடத்துல வந்து உட்காந்தா ஒரு திருப்தி ஏற்படுது, என்னன்னே தெரியல. கோயில் குளம் நிரம்பி இருக்கிறதுனால ஆத்ம திருப்தி ஏற்படுது, பரவாயில்ல.
நான் இங்கே வந்து நாலு மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன்னா என்னுடைய ஜாதகத்தையே நான் முழுசாக ஆராய்ஞ்சு செஞ்சிருவேன். ஐயாயிரம் கொடுத்து பத்தாயிரம் கொடுத்து பார்க்க தேவையில்லை, எல்லாத்தையும் இங்கேயே ஆராய்ஞ்சு ஃபைல் பண்ணிடலாம் போல் இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப நுணுக்கமாக சொல்கிறாங்க. அது ரொம்ப கரெக்டாகவும் சிறப்பாகவும் இருக்குது. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ம்
ஐயா, ஒரு சார் சொன்னது வந்து எதை வச்சு பேஸ் பண்ணி அவருக்கு இங்க ஒத்து போகுது தெரியுங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் ஆதிக்கம் இடம் ஜாஸ்தி இங்க. ரெண்டாவது நம்ம பேர் வந்து மண்டபம் பேரு சுருதி மகால், ராகு வேலை செய்யும். இங்க காவேரி நீர்த்தன்மை உடையது, சுக்கிரனுக்கு வந்து நீர்த்தன்மை உடையது. இங்க வரிசையா பேசுறவங்க எல்லாமே வந்து இந்த ஹாலுக்கு வரவங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவம் உள்ளவங்க அதிகமா இருக்கும், ராகுவோட காரகத்துவம் அதிகமா உள்ளவங்க தான் இந்த இடத்துக்கே வர முடியும். சரிங்களா? இன்னைக்கு நடக்கிற நட்சத்திரம் சுவாதி முடிஞ்சு விசாகம் போக போகுது. அப்ப இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ராகுவோட ஆதிக்கம் இங்க இருக்கு. அப்ப இன்னைக்கு காலையில இருந்து ராக தொடாம யாருமே பேசல. இதுதான் ஜாதகம். இதுதான் நமக்கு சாதகமாகவும் அமைஞ்சிட்டு இருக்கு.
ஐயா, என் பேர் பூபேஷ் கண்ணாங்கி. தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி ரெண்டு பதினாறு இருபது அறுபத்தொம்போது.
பொதுவாகவே வந்து நம்ம எந்த ஒரு பலகாரமாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், அதை வந்து யாராவது ஒருத்தர் சாப்பிட்டு பார்த்து அந்த டேஸ்ட் நல்லா இருக்குது, இதில் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், கொஞ்சோண்டு காரம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குன்னு சொன்னால் நல்லா இருக்கும் இல்லையா? அதுபோல் ஒரு உது இது வேணுமில்ல, ஒரு ப்ரூஃப் வேணுமில்ல. காலையில் நம்ம வடிவேல் ஐயா பேசினதுக்கு செவ்வாய் சனிக்கு ஐயா காலையிலே உதாரணம் கொடுத்துட்டார். ஐயா சொன்னது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி காலையில் ஒரு உதாரணம். உதாரண ஜாதகங்களே நிறைய இன்றைய பொழுதில் அதற்குண்டான ப்ரூஃப் உடனே இமீடியட்டாக ஒரு ஜோதிடர் பேசி முடித்த உடனே உடனே வந்து அதுக்கு ப்ரூஃப் கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி இன்றைய நிகழ்வு சிறப்பாக அமைந்தது.